Hello Anvith, hello, hi, happy birthday Anvith.
ஒரே விஷேஷம் வந்துட்டு இருக்கா அவருக்கு ஃபோன்ல.
ஆமா, நீங்க எல்லாரும் தான் கால் பண்ணி விஷ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காலையில இருந்து போன் எடுத்து காதுல வச்சமேனே இருக்கான் இவன்.
ஐயோ, அதுக்கப்புறம் கீழே போட்டு.
அட பாவிங்களா, இது ஏன் போன்றா?
ஆ.
நாங்க வந்து அன்வித் பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டோம். இவர் வந்து இப்போ தூக்கிட்டு போய் வந்து ஃபங்க்ஷன் வச்சு இவரை கொண்டாடி செலிப்ரேட் பண்ணிட்டு நைட் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துருவோம். இதோ இதெல்லாமே பேக் பண்ணி இப்போ தான் எடுத்துட்டு போறோம். இப்போ டைம் 1 ஆகுது. அவங்களுக்குலாம் ஒரு ஒரு ட்ரெஸ் இதுல இதுலயே வச்சிருக்கேன்.
தெரியுது, பார்த்தாலே தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டையை பார்த்தாலே தெரியுது.
மீதி எல்லாமே எல்லா மூட்டையும் என்னோட தான்.
ம், ஒன்றெல்லாம் இல்லடா.
நல்லா சீவி சிங்க அரைச்சு அலப்பிட்டு நாங்க உங்களுக்கு வீடியோலாம் எடுத்து போடுறோம். பார்த்துட்டு அன்வித்தை வந்து வாழ்த்திருங்க. Thank you so much எல்லாருக்கும்.
happy பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே அன்வித் புட்டு.
எல்லாரும் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கோம்.
எல்லாரும் வெளிச்சத்துக்கிட்ட வந்து நின்றதை பளிச்சுன்னு தர்றோம். குளிச்சும் குளிக்காத மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒஸ்டா இருக்கு.
நாளா குளிச்சிட்டேன்ப்பா.
ஆமா, எல்லாருமே இன்னைக்கு குளிச்சாச்சு.
அதிசயம்.